வணக்கம் நண்பர்களே. இந்த பாட்டு ரொம்ப சுவாரஸ்யம். மேகங்கள் நகர்ற அழகை என்ன கவித்துவமா சொல்றார் பாருங்க.
பம்பி மேகம் பரந்தது பானுவால் நம்பன் மாதுலன் வெம்மையை நண்ணினான் அம்பின் ஆற்றதும் என்று அகன்குன்றின்மேல் இம்பர் வாரி எழுந்தது போன்றதே.
என்ன ஒரு கற்பனை பாருங்க. கம்பர் சொல்றாரு, மேகமெல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்படியே இமயமலை மேல படியுதாம். இதை பார்க்கும்போது ஏதோ கடல் பொங்கி மலை மேல வர்ற மாதிரி இருக்காம். கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். பம்பி மேகம் பறந்தது அப்படின்னா மேகங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நெருக்கமா பரவுதாம். பானுவால் நம்பன் மாதுலன் வெம்மைய நண்ணினான். இது கொஞ்சம் சுவாரஸ்யமான வரி. பானுன்னா சூரியன், நம்பன்னா நம்ம சிவன். சிவனோட மாமன் யாரு? இமயமலை. ஏன்னா பார்வதி இமயமலையோட பொண்ணு இல்லையா? அதனால சூரியனோட சூட்டால சிவனோட மாமனாகிய இமயமலை ரொம்ப சூடாயிடுச்சாம். அடுத்து அம்பின் ஆற்றதும் என்று அகன்குன்றின் மேல். அம்புன்னா இங்க தண்ணீரை குறிக்குது. அதாவது ஐயோ நம்ம மாமா ரொம்ப சூடா இருக்காரே, நம்ம தண்ணியை வச்சு அவர் சூட்டை தணிப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அகன்குன்றின் மேல் இம்பர் வாரி எழுந்தது போன்றதே. இந்த உலகத்துல இருக்கிற கடல் எல்லாம் சேர்ந்து பொங்கி எழுந்து வர்ற மாதிரி மேகங்கள் வந்து மலையை மூடுதாம். கம்பரோட கற்பனை திறனை என்னன்னு சொல்றது. சாதாரணமா மேகம் மலை மேல படிகிறத அவர் எவ்வளோ அழகா ஒரு கதை மாதிரி சொல்றாரு பாருங்க. அதுவும் மாமா மாப்பிள்ளை உறவு முறையெல்லாம் வச்சு ஒரு சுவாரஸ்யமான கற்பனையை கலந்து விடுறாரு. அது மட்டும் இல்லாம வாரி என்ற வார்த்தையை பயன்படுத்தி அது வெறும் தண்ணி இல்லை, கடலே பொங்கி வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்றது. படிக்கும் போதே நம்ம கண்ணு முன்னாடி அந்த காட்சி விரியுது இல்லையா? இந்த இடத்துல கம்பர் தற்குறிப்பேற்ற அணி அப்படின்ற ஒரு அணியை பயன்படுத்துறாரு. அப்படின்னா இயற்கையா நடக்கிற ஒரு விஷயத்துக்கு கவிஞர் ஒரு காரணத்தை கற்பனை பண்ணி சொல்றது. இது கவிதையோட அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்குது. இந்த ஒரு பாட்டிலேயே கம்பரோட மொழியாளுமை, கற்பனை திறன், காட்சிகளை விவரிக்கிற விதமெல்லாம் அபாரமா இருக்குல்ல. அதனால தான் அவர் கவி சக்கரவர்த்தி. சரி நண்பர்களே, இன்னொரு அழகான பாட்டோட நம்ம சீக்கிரமே சந்திப்போம்.